இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
Udhayanidhi ஸ்டாலின் சொல்றாரு, மோடிய மோடி இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவாராம். மோடியை இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவாராம். சரிப்பா, எதுக்குப்பா நீ இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்ற சொல்லுப்பானா, நாங்க நூறு ரூபா கொடுத்தா மோடி திரும்ப இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்க, இருபத்தி ஒன்பது பைசா மோடின்னு சொல்லுவோம். அது நியாயமா உண்மையான்னு பார்த்துட்டு அப்புறம் Udhayanidhi க்கு ஒரு புது பேர் வைப்போம். ஏன்னா பொய் சொன்னாங்கன்னா ஒரு புது பேர் வைக்கிறோம் இல்லைங்க. உண்மையை சொன்னா விட்டுறலாம், பொய் சொன்ன பிறகு நாம ஒரு புது பேர் வச்சா தான் அது மரியாதை. இவர்கள் என்ன சொல்றாங்க, நாங்க நூறு ரூபா மேல கொடுப்போம், மோடி ஐயா பணத்தை எங்களுக்கு கொடுப்பாரு, எவ்வளவுன்னு கணக்கு பார்ப்போம். கணக்கு பார்க்கணும் நியாயம்தான். நம்ம எவ்வளவு கொடுக்கிறோமோ எவ்வளவு வந்துச்சு கட்டாயமா கணக்கு பார்க்கணும். நானா இருந்தாலும் பார்ப்பேன், நீங்களா இருந்தாலும் பார்ப்பேன். விவசாயம் பண்றவங்க நீங்க எவ்வளவு போட்டீங்க எவ்வளவு வெளியே வந்துச்சு எப்பவுமே பார்ப்பேன். ஆனா இவங்க சொல்ற கணக்கு என்னங்க, மோடி அவர்கள் தமிழக அரசுக்கு நேரடியாக நிதி எவ்வளவு கொடுக்கிறாங்க அது மட்டும்தான் கணக்கு பார்ப்பாங்களா. மோடி அவர்கள் மக்களுக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய திட்டங்களை கணக்கு பார்க்க மாட்டாங்களாம். தற்குறிகள், தற்குறி, தற்குறி, எதுவுமே தெரியாத தற்குறி. அப்பா பேரு தாத்தா பேரை வச்சு அரசியலுக்கு வந்தவன். ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் நம்ம குழந்தைங்க மாதிரி படிச்சு கஷ்டப்பட்டு ஒரு நாலு வேலைக்கு போய் உண்மையாலுமே வேர்வை சிந்தி உழைத்திருந்தால் கொஞ்சமாச்சு அறிவு இருக்கும். அடிப்படையில அறிவே இல்லாத தற்கொலைகள் தான் இது போன்ற பொய்யை பேசிக்கொண்டு தெரிவார். இன்னைக்கு நாம ஒரு பேர் வைப்பாங்க. சரி, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல ஆட்சிக்கு வந்த கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு இல்லைங்களா? கஞ்சா புழக்கம் அதிகமாயிருக்கு. நகர்ப்புறத்திலிருந்து பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் எல்லா பக்கமும் கஞ்சா சுத்திட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த கஞ்சாக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்க சமீபத்தில் அரசு ஜாஃபர் சாதிக்கோட சுத்தி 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 Udhayanidhi ஸ்டாலின் போட்டோ எடுத்துக்கிட்டார். JafferSadiq நடத்தக்கூடிய சினிமா படம் தயாரிக்கிற கம்பெனிக்கு Udhayanidhi ஸ்டாலின் அவருடைய மனைவி சிறப்பு விருந்தினரா போய் படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அப்ப Udhayanidhi ஸ்டாலினுக்கு கஞ்சா Udhayanidhi ஸ்டாலின் பேர் வைக்கலாங்களா? நீ மோடி ஐயா பேர் வைக்கிற, நாங்க பேர் வைக்கிறோம் உங்களுக்கு. கஞ்சா Udhayanidhi ஸ்டாலின் பேர் வைப்போமா? இப்படித்தான் ஐயா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. பொய்யை பேசிக்கொண்டு ஒரு பொதுமக்களை பொய்யை பேசி பொய்யை பேசி பொய்யை பேசி மக்கள்கிட்ட பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு முதலமைச்சருக்கு ஒரு பேர் வைக்கலாங்களா? விலை உயர்வு முதலமைச்சர் வைக்கலாமா? எதை பார்த்தாலும் விலையை உயர்த்தி வச்சிருக்கார். மின்சார கட்டணம் வளர்ச்சி வளர்ச்சி, இதுக்கு முன்னாடி கரண்ட் பில் ஏத்துவாங்க. ஆனா இந்த முதலமைச்சர் மட்டும்தான் கரண்ட் பில்ல சும்மா ஏத்தல, நீங்க தப்பிச்சு கூடாதுன்னு நிலை கட்டண உயர்வு, பீக் அவர் மின்சார உயர்வு, சோலார்ல இருந்து ஒருவேளை பவர் எடுத்தீங்கன்னா அதுவும் உயர்வு. சுத்தி வளைச்சு அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல ஐயா, ஒரு மனுஷனை வடிவேல் சொல்லுவார், அண்ணா சுத்தி சுத்தி அடிக்கிறாரு. அந்த மாதிரி மின்சார கட்டணம் மட்டுமே எல்லா பக்கத்திலையும் உயர்த்தி இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழக முதலமைச்சர் யாருன்னா மு க ஸ்டாலின் அவர். சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, பால் விலை உயர்வு, தயிர் விலை உயர்வு, நீர் வரி உயர்வு, எல்லாத்தையும் உயர்த்திட்டு நீ ஸ்டாலின் அவர்கள் வந்து பொய் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முப்பத்தி மூன்று மாத காலமாக தமிழகத்துல நல்லாட்சி திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கின்றோம் என்று சொல்றார். ஐயா விடியலாட்சி தர்றேன் விடியலாட்சி தர்றேன்னு நமக்கு எல்லாம் சுடுகாட்டுக்கு போற அந்த பாதையை காமிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? முப்பத்தி மூன்று மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கு விடியலாட்சி கொடுக்கின்றேன் விடியலாட்சி கொடுக்கின்றேன் என்று சுடுகாட்டுக்கு செல்லக்கூடிய பாதையை மட்டும்தான் காண்பித்திருக்கின்றாரோ தவிர எதுவுமே நினைக்கல. ஏ இதே மாவட்டத்துல உங்க மாவட்ட செயலாளர் இருந்தாரு திமுக, என்ன சொன்னாரு? எப்படி மணலை கொள்ளையடிக்கிறதாமா? பாத்தீங்களா? மணலை எப்படி கொள்ளையடிக்கிறது? ஏப்பா நான் ஒருத்தன் தான் மணலை கொள்ளையடிக்கிற அளவு பண்றேன், எல்லாம் பார்த்து கொள்ளையடிங்க. சுற்றுச்சூழலை நாசப்படுத்தியாச்சு, சட்டம் ஒழுங்க சீர்குலைச்சாச்சு, விலைவாசியை உயர்ச்சியாச்சு, எல்லா இடத்துலையும் லஞ்சத்தை கொண்டு வந்தாச்சு. கேட்டா முதலமைச்சர் நல்லாட்சி கொடுக்கிறேன் மறுபடியும் வந்து நிற்கிறான். ஆனால் சகோதர சகோதரிகள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அதனுடைய கூட்டணிக்கோ நாம் போடுகின்ற வாக்கு என்பது அது பாவ ஓட்டு. அந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாதுங்க ஐயா.